ஆரிய கூத்தாடினாலும் காரியத்திலே கண்ணாரி.
என்ன கேரளால இருந்து வந்திருக்கேன்.
தவக்குறிஞ்சி வாழும் தலைவியாரே, அடியனுடைய முதலுக்கென பணிவான வணக்கம். என்னுடைய இருப்பிடமோ வெள்ளிமலை. என்னுடைய பேரு குமரன், தந்தையின் பேர் சடையன், தாயின் பேர் சடைச்சி. வேட்டையாடுவதே தொழிலாக கொண்டவன். இன்று காலையிலிருந்து கதிர்மணி செய்து காலைக்கரணி முடித்துவிட்டு கையில் அம்பை மாத்திரை எடுத்தவாறு மலையிலிருந்து மலையினுடைய அடிவாரத்தில் அப்படி இறங்குனேங்க. இறங்குகின்ற போது மான்கள் கூட்டம் கூட்டமாக மேய்ந்து கொண்டிருந்தது. மானை பார்த்த உடனே எனக்கு ஒரு ஆசை, எப்படியாவது இதை பிடிச்சு போடணும்யா. ஆத்தத்தா எப்படியா கொப்பும் கொலையுமா மப்பும் மந்தாரம்மா எப்படி இருக்கு. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றா பார்க்கிறான். ஏண்டா இதை பார்த்தோம்னு நினைப்போறோம். ஆனா உண்மையிலேயே அப்ப பார்த்தது மாதிரியே இப்பவும் இருக்கியா அப்படின்னு மான் அருகாமையில் சென்றேன். எல்லா மான்களும் என்னை பார்த்த உடனே முன் பார்த்து ஓடியது. ஆனா இந்த ஒரே ஒரு மான் மட்டும் என்னை எப்ப பிடிப்பாரு, எப்படி பிடிப்பார் என்று என்னை பார்த்தவாறு ஓடியது. நான் ஓட, மான் ஓட, மான் வேகமோ மனவேகமோன்னு சொல்வார்கள். ஓடிய மான் விரட்டி வந்தேன். உங்களுடைய திணைவனத்துக்குள் உள்ளே புகுந்தது. எட்டி பிடித்திருப்பேன். ஆனா கெட்டிக்காரர் உங்க அண்ணன் என்னையா அப்படின்னு கேட்டேன். அப்ப சொன்னார், இங்கே என்னுடைய தங்கை வள்ளி காவல் செய்கிறார். அவர்களுடைய அனுமதி இல்லாம யாரும் அந்நிய ஆடவர்கள் உள்ளே செல்லக்கூடாதுன்னு சொன்னார்கள். ஏன்னா நானும் உங்கள் இனத்தை சேர்ந்தவன், ஜாதி அபிமானம் சன்னியாசிக்கும் உண்டுன்னு சொல்லுவார்கள். இனத்தில் ஒரு மாட்டு கொம்புடிஞ்சா குளத்துக்கே ஏனும்ன்றார்கள். பாத்திரம் அறிந்து பிச்சை போடு, கோத்திரம் அறிந்து பொன்னை கொடுன்னு சொல்வார்கள். நானும் உங்கள் இனத்தை சேர்ந்தவன், உங்களிடத்தில் அனுமதி பெற்று உங்களை கேட்டு மானை பிடிக்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய மானுடைய பெருமையும் அழகையும் பார்க்கின்ற பொழுது மான் என் மான் வள்ளிமான், மான் என் மான் வள்ளிமான், புவி மீது அழகான மானொன்று குணத்தில் புகுந்தது நிசம்தானம்மா, அன்பில் பொக்கிஷம் இதுதானம்மா.
என்மான் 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 என்மான்.
கவிவாணர்கள் போற்றும் சிறப்பானமான் உள்ளம் கவர்கின்ற கண்விழி பார்வையம்மா.
கவிவாணர்கள் போற்றும் சிறப்பானமான் உள்ளம் கவர்ந்திட்டு என்மான் அது மானம்மா.
அபிமானம் கொண்டே நான் வந்தேனம்மா,
அபிமானம் கொண்டு நான் வந்தேனம்மா,
அபிமானம் கொண்டே நான் வந்தேனம்மா, இது கிடைத்து விட்டால் இன்பம் அடைவேனம்மா. என்னை யார் என்று
அழகுள்ளமான் எனதாசைமான்.
அற்புத பிறவியது இப்பாலிலே, இது கிளையுண்ட என் மானும் என் மண்ணிலே.
அழகுள்ள மானே,
கற்பனை கெட்டாத காவியமா,
கற்பனை கெட்டாத காவியமா,
கற்பனை கெட்டாத காவியமா, காலமெல்லாம் என்னோடு வாழ்ந்திடுமா. அழகான மானுதான், அழகான மானுதான், அதுக்கேத்த நானுதான், இதுகிட்ட இருப்பதெல்லாம் தன்மான ஒன்றுதான். அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான், என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மான ஒண்ணுதான். அழகான மானுதான், அழகான மானுதான், அழகான.
கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பது மெய். ஐயா வேடுவரே, நீங்க மாலை தேடி வந்தேன், மாலாகப்பட்டது உள்ள இருக்குன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஏன்னா எள்ளு தண்ணி எழுபது நாள் எழுபது நாள் காவலுக்கே நான் வரல, ஏழு நாள் காவலுக்கு வந்திருக்கேன். இன்னைக்கு ஏழாவது நாள், இன்னும் கொஞ்ச நேரத்துல அறுக்கணும். என்ன அறுக்கணும்? க கருந்தனா செந்தனை எல்லாம்.
நாங்க ரெடியா இருக்க அறுக்கிறதுக்கு.
ஆ ஆமா, கருந்தெல்லாம் முத்தி போச்சா இல்லையா? அறுக்கணுமா இல்லையா? எங்களுடைய காவல் வேலையை கெடுக்க கூடாது. உங்க மான் வந்திருந்தா ஐயா உங்க மான் இருக்கியா இந்தாங்கய்யா அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிருப்போம்.
நீங்க அறுக்கிறது நாங்க தூக்கி போட்டு அறுத்துருவோம்.
ஏன் அப்படின்னா அடுத்தவங்க பொருள் மேல ஆசைப்பட மாட்டோம், அடுத்தவங்க பொருள் மேல ஆசைப்பட மாட்டோம்.
அப்பா அப்பா
ஏன்னா மான்னு கேட்டா ஓராயிரம் மான் பிடிச்சி கொடுக்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்க மான் மேல நாங்க போய் ஆசைப்படுவோமா? அப்படி ஆசைப்பட்டாலும் உங்ககிட்டயே கேட்டுருவோம், ஐயா உங்க மான் அழகா இருக்கு, அந்த மானை நாங்க வச்சுக்கவா அப்படின்னு உங்ககிட்ட கேட்டு வேணா நாங்க வாங்கிக்குவோமே தவிர வச்சுக்கிட்டு நாங்க இல்லைன்னு சொல்ல மாட்டோம். அதனால உங்க மான் இங்க வரல, நீங்க வந்த வேகத்துல இந்த வனத்துக்குள்ள வராம அடுத்த வனத்துக்குள்ள போயிருந்தா, அதனால உங்க மானே இங்க இல்லையா ஐயா, சொன்ன கேளுங்க வேடர் ஐயா. உங்க மானே உங்க மானே உங்க மானே இங்க இல்லையா ஐயா, சொன்ன கேளுங்க வேடர் ஐயா. வந்த மானே வச்சுக்கிட்டு நானும் வம்பு செய்யல நானும் ஐயா. எங்க சின்ன காட்டுக்குள்ள உங்க மானு வரவும் இல்லை, எங்க சின்ன காட்டுக்குள்ள உங்க மானு வரவும் இல்லை. வேறு எங்க தேடி பாறையா, புடிச்சா புடிச்சுக்கிட்டு ஊரு சேரையா.
உங்க மானே இங்கு இல்லையா ஐயா, சொன்ன கேளுங்க வேடுவரே.
ஆசையோடு வந்ததுன்னு சொல்லி மோசம் போய் நிக்கிறீங்க,
ஆசையோடு வந்தவர் இப்ப மோசம் போய் நிக்கிறீங்க.
வேட்டையாட தெரியாமலே வீரப்பாக நிக்கிறீங்க. ஆசையோடு வந்ததுன்னு சொல்லி மோசம் போய் நிக்கிறீங்க, வேட்டையாட தெரியாமலே வீரப்பாக நிக்கிறீங்க. தவியா தவிக்கிறீங்க, மொழியா முழிக்கிறீங்க,
தவியா தவிக்கிறீங்க, மொழியா முழிக்கிறீங்க,
தவியா தவிக்கிறீங்க, மொழியா முழிக்கிறீங்க. பொறுக்காத வேடுவரையா வேறு தேடி பாருய்யா.
உங்க மானே இங்கில்லையா ஐயா சொன்ன கேளுங்க வேடுவரே.
காட்டுக்குள்ளே கண்ட மானை இவரு கைப்பிடியா பிடிக்க வந்து,
காட்டுக்குள்ளே கண்ட மானை இவர் கையில முடிக்க நினைக்கிறாரு.
காட்டுக்குள்ளே கண்ட மானை இவரு கைப்பிடியா பிடிக்க வந்து, கோட்டை நாடு விட்டு புட்டு நிக்கிறாரு வெக்கங்கெட்டு, தவிய தவிக்கிறாரு மொழியா முழிக்கிறார்,
தவியா தவிக்கிறாரு, மொழியா பொழிக்கிறாரு.
தவியா தவிக்கிறாரு மொழியா முழிக்கிறாரு, பொறுப்பில்லாத வேடுவரையா தேடு பொழப்பிருந்த தேடி பாருயா. உங்க மானு இங்கில்லையா ஐயா சொன்ன கேளுங்க வேடரையா. உங்க மானிக கிடையாது, அடுத்த வனத்தை நாடி போய் பாருங்க.
இல்லாத ஒண்ணு இருக்குன்னு சொல்றதுக்கு எனக்கு ஒரு ஆர்வம் தான். ஏன்னா கிறுக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ கிறுக்குனா கேட்டுருவான்.
ஏன்னா தகப்பை விட்டு
சுண்ணாம்புனாலும் கேட்டுத்தே வெத்தலை விடும்.
இல்ல, இப்ப தகப்பை விட்டு பையில காசு இருந்தாலும் கேட்டுத்தேன்.
பழி ஓட்டையான்னு பார்க்கணும்.
ஏன்னா மான பார்த்தவன் நானு, விரட்டி வந்தவன் நானு, உள்ள போகும்போது பார்த்தவன் நானு.
ஆ ஆ உள்ள போகும்போதே
ஏய் உள்ள போகும்போது நான் பார்த்தேன்.
உள்ள போனது எப்படி வெளியே வந்ததே?
ஏன்னா மனிதனாக பிறந்தோம் பொய் சொல்லக்கூடாது.
ஆமா கண்டிப்பா போதனை கிடைக்காது.
பொய் சொன்ன வாய்க்கு ஏன்னா மான இல்லாதுன்னு சொல்றீங்களே, நான் சத்தியம் பண்றேன்யா, சத்தியம் பண்றேன்.
ஆ எதுல அடிச்சு?
இப்ப நம்ம கிராமத்துல பேசுவோம், ஒரு ரெண்டு பேருக்கு சண்டை வந்துருச்சுன்னு வைங்களேன், இவதான் எடுத்திருப்பா இவதான் எடுக்கலாம், அவங்க சத்தியம் பண்ண சொல்லுவாங்க.
ஆமா ஆ எப்படி?
சத்தியமா சொல்றேன். எப்படி சொல்லுவாங்க? நீங்க இல்லைன்னு சொல்றீங்க, வரலைன்னு சொல்றீங்க, நான் வந்துச்சுண்டு பாலில் அடிச்சு சத்தியம் பண்ணவா?
ஆ அண்ணத்துல அடிச்சு
பால் அடிச்சு சத்தியம் பண்ணவா? காட்டுக்குள்ள பால் கிடையாது.
கிடையாது.
பழத்தில் அடிச்சு சத்தியம் பண்ணவா?
ஆ பழமும் கிடையாதா?
கிடையாது, கிடையாது.
பழம் காட்டுக்குள்ள இருக்கும்ல.
இப்ப இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? உங்க வெத்தலையில் அடிச்சு சத்தியம் பண்ணவா?
ஆ
ஏன்னா இலையினால எல்லாமே இலைதான்.
ஆமா
நம்ம வீட்டுல கோபம் வந்துச்சுன்னா வெத்தலை வச்சு அழைப்போம்னு சொல்லுவான்.
ஆமா ஆமா.
அதுவுமே இல்லைன்னு வைங்க. இப்ப கடைசியா நீங்களும் நானும் தான் நிக்கிறோம். அப்ப என்ன செய்ய முடியும்? இப்ப நம்ம உயிர்ல சண்டை வந்து ஏ அவ இல்லைன்றா அவ இருக்கின்றா, குண்ணி துணியை போட்டு தாண்டு என்ன சொல்லுவாங்க?
ஆ ஆமா துணி
சேலை அவுத்து போட்டு தாண்டுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு சந்தேகம் மட்டும் இருக்கவே கூடாது. நீங்க சொன்னீங்க பாருங்க, கண்ணால் பார்ப்பதும் காதால் தீர
பொய் கேட்பதும் பொய், விசாரிப்பதும் மெய்.
கிடையாது.
ஆ
தீர விசாரிப்பதுமே பொய் தான்.
ஆ
இந்த பக்கம் காசு நிறைய கொடுத்துட்டோம்னா அந்த பக்கம் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா கண் ஆற பார்ப்பதும் அரை தூக்கத்துல நினைப்பான், யாரு போறது முரியன்னை மாதிரி தெரியுதே.
ம்
காது ஆற அரை தூக்கத்துல கூப்பிடும் போது என்ன சொல்லுவான், ஏப்பா யாரு எங்க அண்ணன் ராவண்ணா கூப்பிட்டது மாதிரி இருந்துச்சு, அவர் தானே தெரியல, உறுதியா சொல்ல முடியாது.
ஆனா உறுதி இல்ல, இல்ல.
தீர விசாரிப்பதே மெய்யின்னு சொன்னீங்க பாருங்க, அதையும் நான் ஒத்துக்கிறவே மாட்டேன்.
ஆ
இப்ப உண்மையை பேசுற ஆள் பூரா ஊறுகாய்க்கு திண்டாடுறோம், பொய் பேசுற ஆளு தான் கோட்டரும் பிரியாணி வாங்கி சாப்பிட்டு தின்றாங்க.
அதான் உண்மை.
அப்ப நான் பொய் சொல்றதுக்கு வரல, பொய் சொல்ல வரல.
ஆ
ஏன் இதை சொல்றேன்னா, மானு எனக்குரிய மானு, இன்னி யார ரெண்டு குட்டி போட வச்சிருப்பேன்.
என்ன சொல்றீங்க?
இந்த வாரியா எப்படி கொழு கொழு கொள்ளுண்டியா
அவ்வளோ அவ்வளோ ஆர்வம்.
கொல கொல கொலண்டு. ஆனா என்றைக்குமே மனிதன் பொய் சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லி உறவாடுன்னு சொன்னாங்க. உண்மையை சொல்லி உறவாடுனாங்க. இப்ப பெரியவங்க சொல்லுவாங்க, சட்டிவான வீட்டுல இருக்கும், சாதி சனம் சொந்தம் ஒட்டி இருக்கும்.
ஆமா
இப்ப நான் எங்க இருக்கேன்? கூடத்துப்பட்டியில இருக்கேன்.
ஆமா ஆமா.
எங்களுடைய சட்டிவானை இங்க வந்திருக்குமா?
ம் வராது.
வராது. அப்ப சொந்தம் என்று உறவு இங்க வந்துருச்சு. அதுக்கு தான் சட்டிவானை எட்டி இருக்கும், சாதி சனம் ஒட்டி இருக்கும். இப்ப சாதி சனம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நாமெல்லாம் சொந்தம் சுருத்துன்னு சொல்லியிருக்கோம். ஆனா நீங்க சொல்வது போல இந்த மானு அழகான மானு, அற்புதமான மானு. இந்த மானை நான் பிடிக்காம போறதுக்கு வேலையே கிடையாது. குட்டியாடு தப்பி வந்தா குள்ள நரிக்கு சொந்தம்,
கொட்டியாடு தப்பி வந்தா குள்ளனருக்கு சொந்தம்,
குள்ள நரி மாட்டிக்கிட்டா, குள்ள நரி மாட்டிக்கிட்டா கொரவருக்கு சொந்தம்.
கொள்ளனரி மாட்டிக்கிட்டா,
தட்டுப்பட்ட மனிதர் கண்ணில்,
தட்டு கெட்ட மனிதர் என்ன பட்டதெல்லாம் சொந்தம்.
தட்டுக்கட்ட மனிதர் கண்ணில் சட்டப்படி பார்க்க போ,
நியாயப்படி பார்க்க போனா, பொன்னொரு பஞ்சாயத்து படி பார்க்க போனா
நீதிப்படி பார்க்க போன, உள்ளூர் நியாயப்படி பார்க்க போனா இந்த குட்டி செவத்த குட்டி அழகு குட்டி எனக்கு ஏத்த குட்டி எனக்கு தே சொந்தம். தடை கிடைக்காத,
ஐயா
தடை கிடைக்காத எனக்கு தேட கிடைக்காத பிறவி அம்மா, தேடியும் நானும் வந்தேன் அம்மா, தேடியும் நானும் வந்தேன் அம்மா.
தேட கிடைக்காதே எனக்கு எனக்கு கிடைக்காத திரவியமே திரவியமே.
உள்ள இருப்பது வள்ளி உள்ள வள்ளி உள்ள இருப்பது உண்மையம்மா. வள்ளி உள்ளே இருப்பது உண்மையம்மா. ஒளிச்சு நீயும் பேசாதம்மா, ஒளிச்சு நீயும் பேசாதம்மா. வந்து திரும்பி போனாலுமே நாங்கள் வந்து திரும்பி போனாலுமே வம்சத்துக்கு ஆகாதம்மா, வம்சத்துக்கு ஆகாதம்மா, ஆகாதம்மா, ஆகாதம்மா.
முட்டாளுக்கு முந்நூறு கவி சொன்னாலும் எட்டாவது பாடினாகலாம். அந்த கதையை அன்னைக்கு அவன் கதை. பொய் சொல்ற வாய்க்கு போஜனம் கிடைக்காது, ஏன் பொட்டுக்கல்ல கூட கிடைக்காதான். ஏன்னா யுத்த காலத்துல கண்ணனாகப்பட்டவர் தர்மரை கூப்பிட்டு, தர்மா நீ ஒரு பொய்ய சொல்ற அப்படின்னாராம். அப்ப தர்மராகப்பட்டவர் கண்ணனை பார்த்து, கண்ணா என்ன பொய் பொய் சொல்ல சொல்லலாமா? நான் எந்த காலத்துல பொய் சொல்லியிருக்கேன்? எனக்கு பொய்யெல்லாம் சொல்ல வராது. டேய், பொய் சொன்னாதான் உங்க பக்கம் வெற்றி அடைய முடியும், இல்லை அப்படின்னா துரியோதனை பக்கம் வெற்றி அடைஞ்சிருவாங்க அப்படின்னார். அப்ப இவருக்கு ஒண்ணுமே புரியல தர்மருக்கு. மறுபடியும் கண்ணனை பார்த்து, என்ன கண்ணா எதனால பொய் சொல்ல சொல்ற அப்படின்னார். உங்களுக்கு குரு யாரு அப்படி அப்படின்னு கேட்டாரு கண்ணன் ஆகப்பட்டவர். உடனே இவர் சொன்னாரு துரோணர் தான் அப்படின்னார். அப்போ துரோணாச்சாரியர் எங்க இருக்காரு? துரியோன துரியோதனை பக்கம் இருக்காரு.
அவங்க பக்கம் இருக்கார்.
நீங்க இப்போ குரு எதிர்த்து உங்களால் சண்டையிட முடியுமா?
முடியாது, முடியாது.
முடியாதுல்ல, தோத்து தானே போயிருவீங்க. அதனால ஒரு பொய்யை சொல்றான்னார். அப்படி என்ன பொய் அப்படின்னா, அஸ்வத்தமா என்ற குஞ்சரவதம் இதை மாத்திரம் சொல்றா அப்படின்னார்.
என்ன போய்
ஏன் அப்படின்னா அஸ்வத்தமன் யாரு அப்படின்னா துரோணருடைய மகன்.
மகன் மகன்
அவன் செத்து போயிட்டான்னு சொல்லிட்டா இவர் களத்துல இருக்க மாட்டார்ல, அப்ப நீங்க ஜெயிச்சிடலாம்ல அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல பொய் சொல்ல சொன்னார். அப்புறம் சரி இவர் அதைத்தானே சொல்ல போறோம், சும்மா தானே சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லி அஸ்வத்தமா என்ற குஞ்சரம் சொல்றதுக்குள்ளேயும் இவர் என்ன பண்றாரு, சங்க எடுத்து ஊதி அந்த வார்த்தையவே மறைச்சிடுறாரு.
அசு அசுத்தாம என்ற அந்த
மறைச்ச உடனே உடனே அப்பதான் துரோணர் நினைக்கிறாரு, ஆஹா யார் சொன்னாலும் நம்ப மாட்டோம், ஆனா தர்மராகப்பட்டவர் பொய்யே சொல்ல மாட்டார், அப்படின்னா இந்த யுத்த காலத்துல நம்ம மகன் அஸ்வத்தாம இறந்துட்டானா அப்படின்னு கையில வச்சிருந்த அம்பு அம்பரம் அதோட கீழே போட்டுட்டு அப்படி தலை குனிஞ்சிருந்தார். அப்பதான் திஷ்ட தூய்மனாகப்பட்டவன் வந்து தலையை கொய்தான். இது எதுக்காக சொல்ல வர்றேன் அப்படின்னா, தர்மராகப்பட்டவர் ரதத்துல வீதியில போவாராம். வீதியில போகும்போது இப்படி மேல் நோக்கி பறந்த மாதிரி தான் போகுமா. என்னைக்கு ஒரு பொய்ய சொன்னாரோ அன்னைக்கு தான் தரைய தொட்டு.
தரையில ஒட்டாம போய்கிட்டே இருக்குமா தரையில்.
அந்த மாதிரி ஏயா பொய்ய சொல்ற, பொய்யா போயா போயா.
அது
போயா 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 போயா, இல்லாத ஒண்ணு வந்து இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு நடிக்கிறாரு என்னிடத்தில் நாடகமாடி. இருந்தாலும் நடிப்பது இவர் மகா கில்லாடி. போயா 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 போயா, அந்த புடுங்க வேலையெல்லாம் செல்லாதையா, ஓ மண்டகலன்னு ஓடிக்கு முடிவே நான் தானையா. அந்த புடுங்க வேலையெல்லாம் செல்லாதையா, மண்டகலன்னு ஓடிக்கு முடிவே நான் தானையா. வெத்து வேட்டு இவரு வெத்து வேட்டு வெத்து வேட்டு பாருங்க பாருங்க வெத்து வேட்டு நானும் வேட்டு நான் பொறுப்பு நான் இல்லையா.
வெத்து வேட்டு
என்ன பத்தி ஊருக்குள்ள கேட்டு பாரு ஐயா. போயா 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 போயா. மானுக்குள்ள அடையாளத்தை சொல்லுங்க, வந்தா புடிச்சு உங்க கையில கொடுக்குறேன்.
ஏன்னா காலம் கடந்து விட்டாலும் கடமையை நிறைவேற்ற வேண்டும். மானுக்கு உண்டான அடையாளம். அடுத்து ஒரு வாய்ப்பு இந்த ஏரியாவில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் காலதாமதம் முன்னாடியே விட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ
என்னப்ப? ஆ, ஏன்னா பாடணும் பேசணும் அப்படின்னு ஆசையெல்லாம் இருக்கு. என்ன இருந்தாலும் அளவுக்கு மீறினால் ஆகினாலே மானுக்கு உண்டான அடையாளம்.
அமிர்தம் நஞ்சு.
ஏங்க என் மானுக்கு அடையாளம் இல்லாம இருக்குமா? அடையாளத்தை சொன்ன உடனே நீங்களே தாரம் பண்ணுவீங்க. காயாத
இந்த வார்த்தையை யார் சொல்லி கொடுத்தது?
உண்மை உண்மையை சொல்லணும்னா நாங்கெல்லாம் பாடுறோம் பேசுறோம், இன்னும் இந்த ராகவழியெல்லாம் அவ்வளவா எங்களுக்கு தெரியாது. ஏன்னா உண்மையை சொல்லிட வேண்டியதானே. இதுல தம்பி முறையா வந்து நமது சி கே சந்திரன் ஐயா வாத்தியார்கிட்ட படிச்சுக்கிட்டவர். அதே மாதிரி அண்ணனுக்கு வந்து ஒரு எழுபது ராகம் தெரியும். நான் பப்புன்னு நடிக்கும்போது
மிருதங்கம் மட்டும்
பப்புன்னு நடிக்கும்போது நிறைய பிட்டு காமெடி பூரா எங்கள் அண்ணன் தான் சொல்லுவார். ஆனால் மிருதங்கம் மட்டும் வாசிக்கல, பெட்டி அருமையாக வாசிப்பார். அது மாதிரி என் தம்பியை வந்து அப்போதே சொல்லிட்டேன், அன்னைக்கெல்லாம் ஒரு ஊரில் சுத்தமாக என்னால் பாடவே முடியலை. ஆனால் உண்மையை சொல்லணும்னா அன்னைக்கு என் தம்பி காப்பாற்றி, அண்ணே வானே பார்த்துக்கிறோம்னு அழகா. அதுதான் முதல்ல உயிர் காப்பான் தோழன். இந்த உறவுலையே இந்த ஜாதி மதம் எதுவும் இல்லாத வர்ற ஒரே ஒரு உறவு எந்த உறவுனா நாடகக்கார உறவு தான். என்னதான் கட்டுத்துறைக்குள்ள இருக்க மாடு முட்டிக்கிட்டாலும் மோதிக்கிட்டாலும் அந்த மாட்டில் ஒரு மாடு வந்து முட்டுது அப்படின்னா அந்த கண்டுக்குட்டியா அந்த மாடை விடாது, படக்குன்னு போய் அந்த மாட்டை முட்டி தள்ளி விட்டுரும். ஏன்னா நம்ம காடியில் உள்ள மாடுன்னு. அது மாதிரி என் தம்பி அன்னைக்கு ரொம்ப காப்பாத்தினா எங்க அண்ணன் எல்லாருக்கும். ஆக
தொழில் தர்மம் அது.
காயாத கனகத்தை நின்றுள்ளாவோ
காயாத கானகத்தே ஏ நின்றுலாமோ
காயாத கானகத்தே நின்றுள்ளாவோ உனக்காரிகையே.
காயாத கானகத்தே நின்றுலாவும் நின்றுலாவும் நற்காரிகையே.
மேயாதம்மா இது புல் மேவாதம்மா, இது மேயாத மா. மேயாதமான்
மேயாதமான்
மேயாதமான் புல் மேவாதமான் மேயாதமான்
மேயாதமான் மேயாதமான்.
மேவும் கானகம் அடைந்து நறு சந்தனமும் புனுகும் கமலும் கலவங்கல நின்று சுணங்கு பதன் மேயாதமா. காணக்குறவர் கண்மணி எனவள காணக்குறவர் கண்மணி எனவள காணக்குயலின் நிகர்குரல் உடைந்து மேயாதமா.
காணக்குறவர் கண்மணி என வளர் காணக்குயிரின் நிகழ்வர் உடையது மேயாதமான்.
தேனும் பாகும் தினைமாவும் தின்பதெல்லாம் ஒரு புல் ஒரு போதும் மேயாதமா.
தேனும் பாகும் தினைமாம் தேனும் பாகும் தினைமாம் தின்பதெல்லாம் ஒரு முல்லோருமே மேயாதமான்.
தேனும் பாகும் தினைமாவும் தின்பதெல்லாம் ஒரு புல் ஒரு போதும் மேயாதமா.
சாயா சாயாத
இதுக்கு சாயாத கொம்புரல் இருந்தாலும்
கொம்புரல் இருந்தாலும்
தலை நிமிர்ந்து பாயாதம்மா, தலை நிமிர்ந்து பாயாதம்மா. மான் வர கண்டதுண்டோ
இங்கே மான் வர கண்டதுண்டோ
மான் வர கண்டதுண்டோ பசு பொன் போன்ற நல்வேணி
பொன் போன்ற நல்மேனி
போன்ற நல்வேணி புவிதனில் அழகிய மான் வர கண்டதுண்டோ கண்டதுண்டோ கண்டதுண்டோ
உண்டோ உண்டோ உண்டோ.
இது மானுக்குள்ள அடையாளமா? ஏன் ஏன் பொய்ய சொல்ற?
ஏங்க
இது ஒரு பெண்ணுக்குள்ள அடையாளம். யாரையா தேடி வந்த? ரெண்டு பேர் இருக்கோம், ரெண்டு பேர் இருக்கோம்.
இவ்வளவு இவ்வளவு நேரம்
டே டே ஈமு கொடி
இவ்வளவு நேரம் நாலு கால் உள்ள சிவனையா நான் தேடி வந்தேன்.
ஆ யாருக்கு தெரியும்?
வயசுக்கு வயசு, எடைக்கு எடை, உடைக்கு உடை.
ஆ ஆமா, நிறு நிறுத்துருவோமா?
உன்னை பார்த்த உடனே
ஒழுங்கா போறியா? எங்க அண்ணனை கூப்பிடவா?
நான் உங்களை தான் காதல் பண்ண வந்தேன்.
நீ காதல் பண்ணிக்க, என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனா எந்த இங்க வேணாம்.
நான் வேற யாரும் கிடையாது, நான் வேற வேற யாரும் கிடையாது. இப்ப சொன்னது மாதிரி உன்மேல கொண்டே ஆசை, உன்மேல கொண்டே ஆசை, உத்தமிய மெத்த உண்டு.
சத்தியமா சொல்லு ரெண்டி தங்க ரத்தினமே,
தாழ முடியாது கண்ணே பொண்ணு ரத்தினமே. ஏ தங்க ரத்தின பொண்ணு ரத்தின தங்க ரத்தின பொண்ணு ரத்தின.
உன் மேலே கொண்ட ஆசை உத்தமிய மெத்த உண்டு. சத்தியமா சொல்லு ரெண்டி தங்க ரத்தினமே, தாளமுடி இல்லை ஏடு பொண்ணு ரத்தினமே.
சித்திரைக்கு பக்கத்தில சேர்ந்திருக்கிற வைகாசி
சித்திரைக்கு பக்கத்திலே சேர்ந்திருக்கிற வைகாசிவோ,
சித்திரைக்கு பக்கத்தில சேர்ந்திருக்கிற வைகாசி முத்தலைக்கு நீயும் நானு தங்க ரத்தினமே. மூணு முடிச்சு போட்டு வாழ்ந்துக்குவோம் பொண்ணு ரத்தினமே. நேத்து நீ போட்ட கோல நீர் கோலமாகி போச்சு, மா கோலம் போட்டதெல்லாம் தங்க ரத்தினமே. என்ன மாமான்னு கூப்பிடமா பொண்ணு ரத்தினமே.
ஏன் அண்ணே
ஏ பொண்ணு ரத்தின தங்க ரத்தின பொண்ணு ரத்தின தங்க ரத்தினம் கொண்ட ஆசை. ஏ அம்மா
அந்த அந்த மானையா தேடி வந்தாரு.
இதனே எங்க ஒதுக்கி வச்சிருக்கீங்க?
எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கக்கூடாது. சாமியை வேண்டிடுவோமா?
ஆறு ஆறு கடை இருந்தாலும் ஆறு கடை கூட சாமியை நோண்டுவான்.
சாமியை வேண்டிடுவோம்.
ஆத்தா சூசு பொறி,
முருகா முருகா செந்தில் முருகா.
அப்பா பூல்கா.
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே,
பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே,
உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
அழகன் என்றால் முருகன் என்று ஒரு மொழி கூறும், முருகன் என்ற குமரன் என்ற மனமொழி கூறும். அழகன் என்றால் குமரன் என்று ஒரு மொழி கூறும், முருகன் என்ற குமரன் என்ற மனமொழி கூறும். உயிரினங்கள் ஒன்று ஒன்று வாழ்த்திடும் போது,
உயிரினங்கள் ஒன்று ஒன்று வாழ்த்திடும் போதே,
உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது, அதன் உள்ளிருந்து வாழ்த்துவதும் உன்னருளன்றோ கந்தா உன்னருளன்றோ முருகா சொல்ல சொல்ல இனிக்கிறதா முருகா உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்கிறதா முருகா. வரவேண்டும் முருகா, வரவேண்டும் முருகா, வரவேண்டும் முருகா, வரவேண்டும், வரவேண்டும்.
வள்ளி, வேலனாக வந்ததும் நானே, வேடனாக வந்ததும் நானே. உன்னை வேடிக்கை காட்ட வேண்டும் என்று வேலனாக வந்திருப்பதும் நானே.
தேன்ல பார்த்ததும் நானே.
எனக்கு இரண்டு வரங்கள் வேணும், இரண்டு வரங்கள் வேண்டும் சுவாமி.
என்ன வர வேண்டும்
மக்கள் எல்லோரும் இன்று முதல் வள்ளி தெய்வானை என்று அழைக்க வேண்டும். எனக்கே முதலிடம், எனக்கே முதல் தரம் வேண்டும் சுவாமி.
வள்ளி? நீ கேட்ட இரண்டு வருமே நாட்டு மக்களுக்கு வேண்டிய வரம். இந்த நாட்டு மக்கள் எல்லோரும் இந்த உலகம் உள்ளவரை நோய் நொடி இல்லாமல், பிணி இல்லாமல், எக்குறையும் இல்லாமல் நாட்டு மக்கள் எல்லோரும் நீடோடி காலம் வாழ வேண்டும். அதே போல எனக்கு தாரத்தில் இரண்டாம் தாரமாக இருந்தாலும் தரத்தில் முதல் தாரம் என்று கேட்டிருக்கின்றாய். இந்த உலகம் உள்ளவரையில் தெய்வ யானை வள்ளி என்று அழைக்காமல் நாட்டு மக்கள் அனைவரும் இன்று முதல் வள்ளி தெய்வானை என்று அப்படியே அழைக்கட்டும் என்று நாட்டு மக்களுக்கு ஆணையிடுகிறேன்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஒரு வாழ வேணும், பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், கூத்து பெருக வேணும், ஞான தங்கமே ஒரு வாழ வேணும். பவமான சுதனி பட்டி பாதார பிண்டமுலகு ஸ்ரீராம ரூபமுலகு நித்திய சுப மங்களம். ராஜீவ நயன தியாக ராஜாதி ராஜமுடன் ராக ராஜாதி ராஜமுடனே ஸ்ரீராம ரூப உலகு நித்திய சுப மங்களோ சுப மங்களோ.
தவத்திரு சங்கரதாஸ் சுவாமி நாமம்.
வாழ்க வாழ்க. இதுவரை எங்களது நாடகத்தை கண்டு ஏனைய சுற்றுவட்டார நாடகக்கலா ரசிக பெருமக்களுக்கும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக சங்கத்தின் சாரோ அருமை என்ன நாளங்குளத்தைச் சேர்ந்த ஏ ஏ மணிகண்டன் அவர்கள் கலைக்குழு சாராவும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தை சமர்ப்பணம் செய்து கொண்டு எங்களுக்கெல்லாம் விடிய முறையில் சிறந்த முறையில் ஒளிய நூலை அமைத்து கொடுத்த தீபா ஆடியோ சொன்னார்களுக்கு எங்களது கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம். இங்கே நாடகம் பார்த்துருக்க எல்லாருக்கும் அப்படி நிலுங்கத்தா, நாடகம் பார்த்துருக்க எல்லாருக்கும் ஏன் சார்பா அந்த டீ கடையில் ஆளுக்கு ஒரு டீ சொல்லியிருக்கேன். எல்லாரும் போய் சாப்பிட்டுட்டு ஆளுக்கு பத்து பத்து ரூபாய் மட்டும் கையில் கொடுத்துட்டு போயிருங்க. டீ சாப்பிட்டது டீ சாப்பிட்டவங்க.
இதுவரையிலையும் பொறுமையாக உட்கார்ந்து நாடகம் பார்த்த ரசிகர்களுக்கும் நான் செந்தில் முருகன் மீது வைத்திருந்த நம்பிக்கை முழுமையாக வெற்றி பெற்றுவிட்டது. அவருக்கும் நன்றி சொல்லியும் மற்றும் வந்த கலைஞர்கள் அனைவருக்கும் எதிர்பாராத அளவுக்கு சிறப்பாக நடித்த அனைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்கள் பங்காளி சார்பாக மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.